ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தி வாயிலாக நமக்கு நான்கு விதமான கருத்துக்களை முன்வைக்கின்றார். இந்த நான்கு விதமான கருத்துக்களை என்னவென்று பார்க்கையிலே, நாம் இயேசுவின் சீடர் என்ற நிலையை நாம் அடைவதற்கு அந்த நான்கு விதமான காரியங்களையும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். முதலாவதாக, தாய் தந்தையை விட ஏன் உயிரை விட இயேசுவுக்கே முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? அதைதான் இன்றைய முதல் நற்செய்தியிலே முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். நாம் அன்புக்கு மட்டும்தான் கடன் பட்டிருக்க வேண்டும், மற்றவை அனைத்தையும் நாம் முடித்திருக்க வேண்டும். ஆக ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால், ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்றால், ஆண்டவரை மட்டும் பற்றி கொண்டு அவருக்கு மட்டுமே அன்பு கடன் பட்டிருக்க வேண்டும் என்று இந்த முதல் வாசகத்திற்கு ஏற்ப நற்செய்தியிலும் தாய் தந்தையை விட ஏன் உயிரை விட இயேசுவுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். இரண்டாவது காரியம் என்ன சொல்கின்றார் என்று பார்க்கையிலே, வாழ்க்கையின் சிலுவைகளை சரியான கண்ணோட்டத்துடன் சுமந்து செல்ல வேண்டும். அது என்ன வாழ்க்கையின் சிலுவை? நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற சிலுவை, அன்றாட வாழ்க்கையில் நிகழ்கின்ற சவால்கள், துன்பங்கள், இடையூறுகள் அனைத்தையும் ஆண்டவர் சரியான கண்ணோட்டத்துடன் சுமந்து செல்ல வேண்டும் என்று அழைப்பினை விடுக்கின்றார். மூன்றாவதாக பார்க்கையிலே, தீர்க்கமான சிந்தனை உள்ளவர்களாகவும் திட்டமிடும் மனப்பான்மை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். தீர்க்கமான சிந்தனை உள்ளவர்களாகவும் திட்டமிட்ட மனப்பான்மை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். இறுதியாக உடைமைகளையெல்லாம் விட்டுவிட்டு அவரை பின்பற்ற வேண்டும். பற்றற்ற நிலை ஆண்டவரிடத்தில் பற்றுள்ள நிலை. நாம் அனைத்தையும் துறந்து ஆண்டவரை பற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு நிலை. பிரியமானவர்களே, நம்முடைய இயேசு மற்றும் பிற சமயத்தை தோற்றுவித்தவர்களுடைய அந்த வேறுபாடு, அந்த வித்தியாசம் என்னவென்று பார்க்கையிலே, பிற சமய மத தலைவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்று பார்க்கையிலே, யாரெல்லாம் என்னை பின்பற்றுகின்றார்களோ, யாரெல்லாம் என்னோடு வருகின்றார்களோ அவர்கள் துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவார்கள், நோயிலிருந்து விடுதலை பெறுவார்கள், மற்ற கடன் தொல்லை பிரச்சனைகளிலிருந்து அனைத்திலிருந்தும் விடுதலை பெறுவார்கள் என்று சொல்கின்றார்கள். ஆனால் இயேசு மிகவும் அழகாக சொல்கின்றார், யாரெல்லாம் என்னை பின்பற்ற விரும்புகின்றார்களோ அவர்கள் துன்பத்தை அனுபவிக்க நேரிடும் என்று மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, இதுதான் பிற சமய தலைவர்களும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் போதிப்பது. நீங்கள் என்னை பின்பற்ற விரும்பினால் அனைத்தையும் எதிர்க்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். துன்பங்களை எதிர்க்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அந்த துன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இயேசு மிகவும் அழகாக சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, மாவீரர் நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய படை வீரர்களோடு ரஷ்யாவுக்கு போர் தொடுத்து செல்லுகின்றார். அப்போது மாவீரன் நெப்போலியன் அவர்கள் இவர் அவர்களுடைய சீடர்களோடு போர் தொடுத்து ரஷ்யாவுக்கு வருவதை கண்ட ரஷ்ய மக்கள் அனைவரும் அந்த ரஷ்யாவை விட்டு காலி செய்துவிட்டு அனைவரும் போய்விட்டார்கள். அந்த ரஷ்யாவிலே ஒரே ஒரு வயதானவர் மட்டும் இருக்கின்றாராம். அப்போது நெப்போலியன் அவர்கள் தன்னுடைய சீடர்களோடு அங்கே சென்று அந்த வயதானவரை பாராட்டி, நீ ஒரு ஆள் மட்டும்தான் தைரியமாக இருக்கின்ற தைரியசாலி, ஆகவே என் என்கின்ற அந்த லெட்டரை இரும்பு கம்பியால் பழுக்க வைத்து அவனுடைய இடது கையிலே வையுங்கள், இவன்தான் வீரன், இவனும் நம்முடைய நெப்போலியன் படையை சார்ந்தவன் என்று அவருடைய கையிலே முத்திரையிட சொன்னானாம். அப்போது அந்த வயதானவர் தன்னுடைய வலது கையால் ஒரு வாளை எடுத்து அந்த இடது கையை நெப்போலியன் என் என்று போட்ட அந்த கையை வெட்டி எறிந்துவிட்டு, நான் செத்தாலும் என்னுடைய ரஷ்யாவை விட்டு நான் புறப்பட மாட்டேன் என்று சொன்னாராம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற விரும்பும் எவரும் அனைத்தையும் துறக்க வேண்டும் என்று இன்றைய நற்செய்தியிலே மிகவும் அழகாக சொல்கின்றார். ஆகவே இந்த நேரத்திலே நாம் நமக்கு எதெல்லாம் இடையூறாக இருக்கின்றதோ, இன்னும் குறிப்பாக மிகவும் அழகாக சொல்கின்றார், ஏன் உன் தந்தை தாய் சகோதரர் சகோதரிகள் அனைத்தையும் விட்டுவிட்டு என்னை பின்பற்றி வாருங்கள் என்கின்றார். ஆகவே இந்த தருணத்திலே நாம் இயேசுவை பின்பற்ற, இயேசுவின் சீடர்களாக வாழ நமக்கு அழைப்பினை கொடுக்கின்றார். அவரை பின்பற்றி அவருடைய இரக்கத்தையும் அவருடைய அருளையும் அவருடைய அன்பையும் பெற முயற்சி செய்வோம். இறைவனுடைய அருளும் அவருடைய ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடும் நம்மோடும் தங்கட்டும். ஆமீன்.